Guys, TravelWithKeerthu YouTube சேனலில் இணைஞ்சிருக்கிறீங்க. இன்றைக்கு வந்து நம்ம பேச போகிறது பொருளாதார ரீதியான தாக்கங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இன்றைய காலகட்டத்தை பொறுத்தளவில் வந்து நம்ம ஒரு வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம். நமக்கு வந்து மாதாந்தம் வருமானம் இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே பேசிப்போம். ஆனால் அந்த வருமானத்தை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு செல்ல முடியுமா அப்படின்னா நிறைய பேர் அது கேள்விக்குறியான ஒரு விடயம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக ஒவ்வொருத்தவங்களும் வந்து இன்னைக்கு வந்து பின்தள்ளக்கூடிய ஒரு இடத்துக்கு போய்க்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து பொருட்களுடைய விலையாக இருக்கலாம், நம்மளுடைய அன்றாட செலவுகள் வந்து அதிகரித்ததாக இருக்கலாம். நம்ம ஒரு நடவடிக்கை ஏதாவது ஒரு செயற்பாடு செய்யணும் அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கு வந்து பணம் அப்படின்றது வந்து மிக முக்கியமான ஆதிக்கத்தை செலுத்துது. பணத்தை நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அந்த காசு வந்து நம்ம கையில் தங்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் சொல்லிட்டு இருக்கிறது உண்மையான விஷயம். இன்னைக்கு வந்து நான் சில நாட்களாக வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், என்னுடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்க நிறைய பேரோட பேசின ஒரு விஷயம் வந்து, நாங்கள் ஒரு சிலர் வந்து கிராமப்புறங்கள்லேருந்து இப்போ எங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காக நகரப்புறங்களை நோக்கி சென்றுட்டோம். ஆனால் நகரத்துக்கு போன வரைக்கும் பொருளாதார ரீதியாக வந்து பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க நேரிடுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது நான் யோசித்த விஷயம் உண்மையான விஷயம் அது. அதாவது கிராமம்ன்றது வந்து ஒரு அழகான ஒரு விஷயம். அந்த கிராமத்தில் இருக்கிற வாழ்க்கை முறையும் வந்து மிக அழகானது. தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பிறகு வந்து அதெல்லாம் மாற்றம் அடைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். இப்போ எங்களுடைய பாட்டி தாத்தாவெல்லாம் எடுத்துட்டா அவங்க சொல்லுவாங்க, முன்ன கிராமத்தில் நாங்கள் எல்லாமே வசித்தோம். காலையில் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்ததுக்கு வீட்டு வெளியில் திண்ணை இருக்கும். அந்த திண்ணையிலிருந்து என்ன நடந்துச்சு, எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருப்போம். அதுக்கு பிறகு டீ குடிப்போம். நாங்கள் அடுத்து எங்களுடைய வேலையை தொடங்குவோம். ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் வந்து இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பிறகு எல்லாருடைய கையிலையுமே வந்து மொபைல் ஃபோன் அப்படின்றது வந்துருச்சு. இந்த மொபைல் ஃபோன் வந்ததுலேருந்து பக்கத்து வீட்டுக்காரங்களோட நம்ம பேசுறதில்ல, நம்மளுடைய சொந்தக்காரங்களோட பேசுறதில்ல. எந்த நேரமும் மொபைலில் ரீல்ஸ் பார்க்குறது, மொபைலில் ஏதாவது செய்கிறது, கேம்ஸ் விளையாடுறது அப்படின்னு சொல்லி இந்த தொழில்நுட்பத்தோடயே நம்ம போயிட்டுருக்குறோம். நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சிட்டே செல்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தொழில்நுட்ப ஆதிக்கத்துக்கு பிறகு வந்து இப்போ நம்மவர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, கிராமத்தில் இருந்தால் நம்மளுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கை வந்து அழகானதாக மாறாது, அதனால நம்ம நகரத்துக்கு போகணும்னு சொல்லி கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களாம் நகரங்களை நோக்கி செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நகரத்துக்கு சென்ற கைக்கு அவங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைன்றது பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் வந்து கிராமத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு சாதாரண ஒரு வீடு இருக்கும், வீட்டு தோட்டம்னு ஒன்று இருக்கும். நமக்கு அன்றாடம் ஒரு மரக்கறி தேவைன்னு சொன்னால் வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்துக்குவோம். தண்ணீர்ன்றது இலவசம், சுத்தமான நீர், சுத்தமான காற்று எல்லாத்தையுமே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக நாம இருப்போம். ஆனால் நகரப்புறத்துக்கு போன கைக்கு தண்ணீருக்கு நம்ம பணம் செலுத்தணும், வீடு வாடகைக்கு பணம் செலுத்தணும், நம்மளுக்கு ஒரு மரக்கறி வேணும்னு சொன்னால் கடையில் வாங்கணும், பிள்ளைகளுடைய படிப்புக்கு வந்து அதுக்கு வந்து நம்ம துண்டா காசு சேமிக்கணும். அப்படி சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்து நம்மவர்கள் வந்து முகம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து கிராமப்புறங்கள்லேருந்து நகரப்புறத்துக்கு செல்ற ஒருத்தவங்க வந்து ஒரு வீடு வாடகைக்கு வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக 40,000லேருந்து 50,000 வரைக்கும் வீடு வாடகைக்கு நம்ம கட்ட வேண்டிய பணமாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய அன்றாட செலவுகள் வந்து எத்தனையோ இருக்குது. அதை சமாளிக்க முடியாமல் வந்து சில கணவன் மனைவிக்கு இடையில வந்து சண்டைகள், பிரச்சனைகள் கூட ஏற்படுது. இதெல்லாம் வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து நவீனமயமாக்கப்பட்டதுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையை நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைத்ததுக்கு பிறகு ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து ஒவ்வொரு சச்சரவு ஏற்பட்டு பிளவுகள் ஏற்பட்டு எல்லாருமே பிரிந்து முகம் சுளித்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுட்டோம். ஆனால் நகரப்புறத்தில் வாழ்கிற வாழ்க்கை வந்து ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். நிச்சயமா அது வந்து ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லி யாராலையுமே சொல்ல முடியாது. நகரத்தில் வாழ்றவங்க வந்து ஒரு சுத்தமான காற்று சுவாசிக்க மாட்டாங்க. தண்ணியில கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் குளோரின் போட்டு அந்த தண்ணி சுத்திகரிக்கப்பட்டு அப்படித்தான் அவங்க குடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தண்ணீருக்கு காசு கட்டணும், எதுக்கெடுத்தாலும் காசு. ஆனால் கிராமப்புறத்துல வந்து நம்ம சுத்தமான காற்று, ஒரு அழகான வாழ்க்கை முறை, இந்த வாழ்க்கை முறையெல்லாம் வந்து இந்த நவீன நாகரிகத்துக்கு பிறகு நாம் எல்லாமே மிஸ் பண்ணிட்டு இருக்கிறது உண்மை. யாருக்குமே வந்து இதுல வந்து மறுப்பு தெரிவிக்க முடியாது. ஏன் சொன்னா நான் கிராமத்துல இருந்து நகரத்துக்கு போனேன், நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி நகரத்துக்கு போனவங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து தங்களுடைய வாழ்க்கை, நாங்கள் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்னு சொல்லி கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு காட்டணுன்றதுக்காக உணவு முறைகள்ல வந்து மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. கிராமத்துல இருக்கல நம்ம ஆரோக்கியமான ஒரு உணவை சாப்பிட்டுட்டு இருந்தோம். நகரப்புறத்துக்கு போன கைக்கு ஃபாஸ்ட் ஃபுட்க்கு வந்து நம்ம அடிமையாகிட்டோம். கிழமையில ஒரு நாளைக்கு நம்மளுடைய பிள்ளைகளை வந்து KFC கூட்டிகிட்டு போகிறது, பீட்சா ஹட் கூட்டிகிட்டு போகிறது, இல்லை அவங்களுக்கு என்னென்ன ஃபாஸ்ட் ஃபுட் வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்குறது, அதை வந்து நம்ம ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதனால என்ன பின்விளைவுகள் வருது அப்படின்னு சொல்லி யாருமே சிந்திக்கிறது கிடையாது. சிந்திச்சாங்கன்னு சொன்னால் நகரம் அப்படின்ற ஒரு வாழ்க்கை முறையவே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு கிராமத்துக்கே போயிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாங்க. நிச்சயமா நான் இந்த வீடியோல உங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, நமக்கு வந்து நிறைய நண்பர்கள் வேணும், உறவுகள் வேணும், வாய் திறந்து பேசுறதுக்கு, மனம் திறந்து பேசுறதுக்கு ஒரு அழகான சூழல் வேணும். கிராமத்துல வந்து நம்ம வாழ்ற வாழ்க்கைன்றது ரொம்பவுமே அழகானது, சுவாரஸ்யமானது. இன்னைக்கு வந்து எந்த கிராமத்துல அடிப்படை வசதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பார்ப்போம். எல்லா கிராமத்துலயும் அடிப்படை வசதி இருக்கு, நமக்கு தேவையான ஆரோக்கியம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி நம்ம நோயைத்தான் தேடி போகணும், நம்மளுடைய ஆரோக்கியம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழணும் அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் நகரப்புறத்தை நோக்கி செல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே போல ஒரு சூப்பரான உங்க டாபிக்ல வந்து உங்க எல்லாத்தையுமே சந்திக்கிறேன். பாய் பாய்.